இலங்கையில் மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதிலே 40 வயதுடைய நபர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். யார் அந்த நபர், அவருடைய பின்னணி என்ன என்பது சம்பந்தமாக இந்த காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். கொலை முயற்சி ஒன்றில் ஈடுபடுவதற்கு தயார் நிலையில் இருந்த கருணா குழு உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கைக்கு உதவி செய்ய 70க்கும் அதிகமான நாடுகள் தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையில் வெளிநாடுகளில் வசிக்கின்ற இலங்கையர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு பெருமளவில் நிதி உதவிகளை வழங்கி வருவதாக அவற்றினுடைய ஒரு விவரமும் வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். அதேவேளையில் பாதிக்கப்பட்ட இடங்களில் எடுக்கப்பட்ட சில பிரத்யேகமான காணொளிகள், மீட்பு பணிகளின் போது எடுக்கப்பட்ட காணொளி தொகுப்புகள் இருக்கின்றன. அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இந்த பேரிடர் காரணமாக இதுவரைக்கும் 479 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது குறித்த ஒரு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். இலங்கையில் அடுத்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதாவது இந்த பேரிடருக்கு பிறகு இடம்பெற்ற இரண்டாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று சொல்லணும். ஏன்னு சொன்னா, இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா திருகோணமலை சீனன்குடா பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று அதிலே 59 வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவம், இரண்டாவது சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கொஸ்கம என்று சொல்லப்படுற இடத்துல, அதாவது அவிசாவளை கொஸ்கம என்று சொல்லப்படுற இடத்துல நேற்று மாலை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. 40 வயதுடைய நபர் ஒருவர் இதிலே படுகாயமடைந்து அவிசாவளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த 40 வயதுடைய நபர் வந்து ஒரு ஓட்டோல போய் கொண்டு வந்துக்கிறார், முச்சக்கர வண்டியில போய் கொண்டு வந்துக்கிறார். அவர் தான் ஓடிக்கொண்டு போயிருக்கிறார். எனவே அவர் வந்து முச்சக்கர வண்டியில போய் கொண்டு கேட்குள்ள பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் அவரை இலக்கு வைத்து துப்பாக்கியால் சுட்டதன் காரணமாக அவர் படுகாயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு இலக்கான நபர் இருக்கார் தானே, இவர் வந்து துபாயில மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவருடைய நெருங்கிய சகா என சொல்லப்படுகிறது. எனவே பழிவாங்கும் முகமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது 3 போலீஸ் குழுக்கள் களத்திலே இறக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அவர்கள் இந்த துப்பாக்கிதாரிகளை தேடுகின்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். கருணா குழுவைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து ஒரு கொலை முயற்சியில் ஈடுபடுவதற்கு தயார் நிலையில் இருந்தாராம் என்று சொல்லி, அப்ப யாருக்காக அந்த கொலை முயற்சியில் ஈடுபட இருந்தார் என்று சொன்னா கரந்தெனிய சுத்தா. இந்த கரந்தெனிய சுத்தா என்று சொல்லப்படுற நபரும் ஒரு பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினர் தான். வெளிநாடு ஒன்றில் மறைந்திருக்கிறார். அவருடைய கட்டளைக்கு அமைவாக யாரோ ஒரு ஆளை வந்து சுட்டுக் கொல்றதுக்காக இவர் தயாராக இருந்தார் என்று சொல்லி, என்னென்னு சொன்னா கரந்தெனிய சுத்தாவோட நேரடி தொடர்பில் இருந்தவராம். நேரடியாக அவரோட கதைச்சு பேசி இன்னார சுடு, இத்தனை மணிக்கு சுடுன்னு சொல்லி சொல்லி இப்போ போடக்கு பிறகு இவற்றை அக்கௌண்ட்டுக்கு வந்து காசும் போடப்பட்டிருக்கும் போல இருக்கு. எனவே எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்திருக்கிறார். இப்போ வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவரை கைது செய்யக்குள்ள அவருடைய கையில வந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் வகை கைத்துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் வந்து வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கு முதல் வந்து கருணா குழுவில் ஒரு உறுப்பினராக இவர் இருந்திருக்கிறார். இந்த கரந்தனிய சுத்தாவினுடைய மச்சான் தான் இப்ப அண்மையில வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். மோதரை தேவாலய தலைவரும் ஒரு வர்த்தகருமாகிய ஒரு நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர் அண்மையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே அவருடைய கொலைக்கு, தன்னுடைய மச்சானினுடைய கொலைக்கு பழிவாங்கும் விதமாக கரந்தனிய சுத்தா இந்த குறிப்பிட்ட நபரை பயன்படுத்தி யாரையாவது கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இனி போலீஸ் விசாரணைகளின் போது அவர் சொல்லுவார், இந்நேரத்தான் சுட இருந்த நான், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வச்சு சுட இருந்த நான் சொல்லுவார் தான் எப்படியும். எனவே மேலதிக தகவல்கள் மிக விரைவில் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் என்னதான் இயற்கை அழிவுகள் வந்து அதில் நிறைய மக்கள் உயிரிழந்து ஏராளமான சொத்தழிவுகள் வந்தாலும் ஒரு சில ஆட்களை வந்து திருத்தி எடுக்கிறது கஷ்டம் என்ன. பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 479 என இறுதியாக வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வமான தகவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தியோகப்பற்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கை நிச்சயமாக அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட எண்ணிக்கை வந்து 479. இதுல வந்து அதிகளவு இழப்பை சந்தித்த மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டி மாவட்டம் 118 பேர் அங்கே உயிரிழந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக நுவரெலியா மாவட்டம் 89 பேர், பதுளை மாவட்டத்தில் 83 பேர், குருநாகல் மாவட்டத்தில் 56 பேர், கேகாலை மாவட்டத்தில் 30 பேர் என்று சொல்லி இந்த மாவட்டங்கள்தான் அதிகூடிய இழப்புகளை சந்தித்த மாவட்டங்களாக பதியப்பட்டிருக்கிறது. அதே போல வடக்கு கிழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2 பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 2 பேரும், யாழ்ப்பாணத்தில் 3 பேரும், மன்னார்ல வந்து 2 பேரும், வவுனியாவில் 2 பேருமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா திருகோணமலையிலையும் கிளிநொச்சியிலையும் உயிரிழப்புகள் வந்து பதிவாகையில ஏனைய மாவட்டங்களில் வந்து இந்த எண்ணிக்கையில வந்து உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. இவை உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில். இனி மேலதிக தகவல்கள் இன்று காலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு வெளிநாட்டு உதவிகள் குவிந்த வண்ணமே இருக்கின்றன. இதுவரை 70க்கும் அதிகமான நாடுகள் இலங்கைக்கு உதவி வழங்குவதற்கான வாக்குறுதியை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவற்றிலே சில நாடுகள் ஏற்கனவே உதவி பொருட்களை அனுப்ப ஆரம்பித்திருக்கின்றன. அவற்றினுடைய விவரங்களை வந்து இதுக்கு முதல் போட்ட காணொளிகளில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டே வாரோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று மாலை பங்களாதேஷில் இருந்து ஒரு விமானம் ஒன்று வந்திருக்கிறது. அதாவது பங்களாதேஷ் நாட்டுக்கு சொந்தமான இராணுவ விமானமாகிய C-130 இந்த பிரம்மாண்டமான விமானத்தில் வந்து உணவுப் பொருட்கள், ஏனைய நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வந்து பங்களாதேஷ் அரசாங்கத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானம் வந்து இறங்கி அந்த பொருட்கள் இறக்கப்படுகின்ற காட்சியை இப்பொழுது பார்ப்போம்.
வெளிநாடுகளில் வசிக்கின்ற இலங்கையர்கள் பெருமளவு உதவிகளை செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையை வந்து மீள கட்டி எழுப்புறதுக்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்காக அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்குக்கு வந்து ஏராளமான இலங்கையர்கள், கிட்டத்தட்ட 19,000க்கும் அதிகமான இலங்கையர்கள் பெருமளவிலான பணத்தை வந்து வைப்பு செய்து வருவதாக இறுதியாக வெளிவந்த புள்ளி விவரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் ஆர்வத்தோட அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்குக்கு இந்த பணங்களை அனுப்பி வருவதாக சொல்லப்படுது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் வந்து தனியாருக்கு தான் காசு அனுப்புறது. யாராவது தனிப்பட்ட நபர்களுக்கு காசு அனுப்பி அவர்கள் கொடுப்பார்களா கொடுக்க மாட்டார்களா, அதில் பல பிரச்சனைகள் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கும். அரசாங்கத்தை நம்பி காசு கொடுக்குற இல்லை என்று சொன்னால் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களோட லட்சணம் அந்த மாதிரி நம்பி காசை கொடுக்க இயலாது. நம்பி காசை கொடுத்தா அது அமைச்சர் மேற்ற பொக்கெட்டுக்குள்ளே போகும், எம்பி மேற்ற பொக்கெட்டுக்குள்ளே போகும், பிறகு இன்னும் யார் யாருடைய பொக்கெட்டுக்குள்ளெல்லாம் போய் நிரம்பி அதில் கொஞ்சம் காசு மிஞ்சும் தானே, அந்த கொஞ்சம் காசு தான் தூக்கி மக்களுக்கு கொடுப்பினோம். அதால் பிரியோசனம் இல்லை, அரசாங்கங்கள் மேலே நம்பிக்கையும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவு ஊழல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தை நம்பி மக்கள் பெருமளவில் வந்து காசு அனுப்பி கொண்டே இருக்கிறோம் அரசாங்கத்தினுடைய அக்கௌண்ட்டுக்கு. ஏன்னு சொன்னால் அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரசாங்க அதிகாரிகளோ யாராக இருந்தாலும் மக்களுக்கு வர காசுல இப்போ வந்து கை வைக்க மாட்டார்கள், வைக்கவும் முடியாது. அப்படியே களவா கை வச்சாலுமே வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள். எனவே என்ன நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால அரசாங்கத்தின் மீதான இந்த நம்பிக்கை காரணமாக பெருமளவு மக்கள் பணத்தை அனுப்பி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த பேரிடருக்காக அனுப்பப்படுற பணத்தை வந்து இந்த அரசாங்கம் சரியான முறையில் கையாளும் என்றதில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது என்பது மட்டும் மறக்க முடியாத உண்மையாகும். அடுத்ததாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலிருந்து சில பிரத்யேகமான காணொளிகள் கிடைத்திருக்கின்றன. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடங்களெல்லாம் பார்க்கக்குள்ள இப்போதான் அந்தந்த இடங்களெல்லாம் தெரிய வருது இவ்வளவு பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் எல்லாம் எப்படி சேதமாகி இருக்குன்னு சொல்லி வெள்ளத்தில் அட்டிப்பட்டு கொண்டு வந்து எல்லாம் முட்டஞ்சு இப்போ அந்த வாகனங்களை மீட்டெடுத்து அந்த இரும்புகள் ஏன்னு சொன்னால் எல்லாம் ரோட்டு வழியை வந்து அடிபட்டு கிடக்கேக்குள்ளே வந்து நம்பி நடக்கவும் இல்லாது, எனக்கு மண்ணுக்குள்ளேருந்து குத்தியும் விட்டுரும் பிறகு. எனவே எல்லாம் சரியான முறையில் மீட்டு சரியான முறையில் துப்புரவெல்லாம் செய்யணும். அந்த பணிகள் வந்து நடக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு காணொலியைத்தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற காணொலி வந்து உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியில் நாயாற்று பாலம் வந்து உடைந்திருந்தது. அந்த பாலத்தை வந்து மீள நிர்மாணிக்கிற பணியை வந்து இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதன் போது எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இவை. இந்த மாதம் 15ஆம் திகதிக்கு முன்பாக அந்த பாலம் முழுமையாக கட்டி முடிக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு அந்த பகுதியில் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அதன் போது எடுக்கப்பட்ட காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அடுத்ததாக கண்டி கொழும்பு வீதி திறக்கப்பட்டிருக்கிறது. பலத்த சிரமத்தின் மத்தியில், பலத்த முயற்சியின் மத்தியில். ஏனென்று சொன்னால் ஏராளமான துப்புரவு பணிகள் செய்ய வேண்டியிருந்தது இந்த கண்டி கொழும்பு வீதியில். ஏனென்று சொன்னால் மண்ணுகள் எல்லாம் இடறி விழுந்து, கல்லுகள் எல்லாம் விழுந்து அந்த ரோட்டை வந்து பார்க்க முடியாமல் இருந்தது. பிறகு வந்து பலத்த முயற்சியின் அடிப்படையில் வந்து இப்போ ரோட்டு வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த காட்சியை பாருங்கோ, ரோட்டு எப்படி கிடக்குன்னு சொல்லி சேறும் சகதியுமாக கிடக்குது. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த கண்டிஷன்லையாவது போய் வரக்கூடிய மாதிரி இருக்குத்தானே. அதனால் வந்து இப்பொழுது இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக காலை 6 மணியிலிருந்து இரவு 6-7 மணி வரைக்கும் தான் அந்த பாதை பயன்படுத்த முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இன்னும் முழுமையாக நம்பி பயணிக்க முடியாது, இரவு நேரத்தில் பயணிக்க முடியாது. பிறகு காலப்போக்கில் 2-3 நாட்கள் போன பிறகு இரவு நேரத்திலும் திறக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக விவசாய திணைக்களத்திடமிருந்து ஒரு அறிக்கை ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சேத விவரங்கள் சம்பந்தமாக அவர்கள் சில புள்ளி விவரங்களை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தகவல்களின் அடிப்படையில் இலங்கை முழுவதும் 1777 குளங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாய திணைக்களம் தகவல் தந்திருக்கிறது. அதே போல 483 டேமுகள், நீர்த்தேக்கங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 483 நீர்த்தேக்கங்கள், 1936 கால்வாய்கள், விவசாய தேவைக்கு பயன்படுத்தப்படுற கால்வாய்கள் வந்து 1936 பாதிக்கப்பட்டிருக்காம். அதே போல 328 விவசாய வீதிகள், விவசாய நிலங்களுக்கு போற வீதிகள் இருக்கு தானே, 328 வீதிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காம். அதே போல 1,37,265 ஏக்கர் விவசாய காணியும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 305 சிறு நீர்ப்பாசன கால்வாய்களும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாய திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வீதி அபிவிருத்தி அதிகார சபை இருக்குத்தானே, அவர்கள் சொன்ன தகவல்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்த ஏராளமான வீதிகள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதுல வந்து 246 வீதிகள் இதுவரைக்கும் சுத்தம் செய்யப்பட்டு பொதுமக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 246 வீதிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 22 பாலங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும் அந்த பாலங்கள் வந்து இன்னமுமே முழுமையாக திருத்தி முடிக்கப்படவில்லை எனவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒரு துயரமான தகவல் என்னென்னு சொன்னா இலங்கை ரயில்வே திணைக்களம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற தகவல். உங்களுக்கு தெரியும், இந்த பேரிடர் காரணமாக அதிக அளவு பாதிப்புக்கு உள்ளானது வந்து இந்த ரயில்வே திணைக்களம் என்று சொல்லலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய ரயில்வே ரோட்டுகள் இருக்குத்தானே, அவற்றினுடைய மொத்த நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த தண்டவாளங்களினுடைய மொத்த நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னா 1593 கிலோமீட்டர், 1593 கிலோமீட்டர். ஆனால் இப்போ வந்து இந்த பேரிடருக்கு பிறகு பாவனையில் இருக்கிறது எவ்வளோ தெரியுமா? வெறும் 478 கிலோமீட்டர் மட்டும்தான். அவ்வளோத்துக்குள்ளதான் ட்ரெயின் ஓட முடியுமே தவிர மிச்சம் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த சதவீதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 30% மட்டும்தான் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிச்சம் 70% வந்து கடுமையான சேதங்களுக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகத்தினுடைய சில பகுதிகளில் அந்த ரயில்வே பாதையை பார்த்தா தண்டவாளங்கள் இருக்குது, தண்டவாளங்கள் தொங்கிக் கொண்டிருக்குது. கீழே பார்த்தா ஒன்றையும் காணல, மண்ணெல்லாம் அப்படியே இடறி கீழே விழுந்து போயிட்டுது. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே காணொளிகள் எல்லாம் பார்த்துருக்கிறோம். எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனரமைக்கிறது வந்து சரியான கஷ்டம். இப்போ சாதாரண ரோட்டு இருக்கு தானே, அந்த ரோட்டை வந்து ஓரளவு இலகுவாக புனரமைக்கலாம். ஏதோ மண்ணை கிண்ண கொண்டே கொட்டி தட்டி நிமித்தி ஏதோ செய்து போடலாம்னு வைங்கோன், அட்லீஸ்ட் கிரவலாவது போட்டு ஏதோ செய்து போடலாம். ஆனால் ரயில்வே ரோட்டுகளை வந்து அப்படி போட முடியுமா? இல்லையேன. அதனால வந்து 478 கிலோமீட்டர் நீளமான ரயில்வே பாதை மட்டும்தான் இப்போ பாவனையில் இருக்குது. மிச்சம் வந்து பாவனையில் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது பழுதாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இலங்கைக்கு இப்பொழுது 70க்கும் அதிகமான நாடுகள் உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றன. இந்த நாடுகளினுடைய உதவிகளை பயன்படுத்தி மிக விரைவில் இந்த பாதைகள் எல்லாம் சீரமைக்கப்பட்டு இலங்கை வந்து மீள கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.